ஒரு ஜீரோ.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெறு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய். தமிழ் மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா, வேண்டும், வேண்டும்,
முதல்வர் ஐயா, மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா, வேண்டும், வேண்டும்.
சட்டசபையில் வேண்டும்.
சட்டசபையில் வேண்டும்.
மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி,
மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி, மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி தீர்மானம் வேண்டும், தீர்மானம் வேண்டும்.
நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி தீர்மானம் வேண்டும், தீர்மானம் வேண்டும்.
மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும், மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும்.
மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும், மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
இயற்கை வேளாண்மை வேண்டும்.
இயற்கை வேளாண்மை வேண்டும்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
பாரம்பரிய ரகங்களை, நாட்டு ரக விதைகளை, இயற்கை வேளாண்மையை காத்திடுவோம், காத்திடுவோம்.
பாரம்பரிய ரகங்களை, நாட்டு ரக விதைகளை, இயற்கை வேளாண்மையை காத்திடுவோம், காத்திடுவோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
மரபணு திருத்தப்பட்ட, மரபணு மாற்றப்பட்ட எதையும் அனுமதியோம், எதையும் அனுமதியோம்.
மரபணு திருத்தப்பட்ட, மரபணு மாற்றப்பட்ட எதையும் அனுமதியோம், எதையும் அனுமதியோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இயற்கை வேளாண் உறவுகளின், இயற்கை வேளாண் உறவுகளின் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
இயற்கை வேளாண்மை உறவுகளில், இயற்கை வேளாண்மை உறவுகளில் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.